அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும், மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும், நம்மளை பார்த்து இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்கணும். இந்த மாதிரியான லட்சியங்கள், இந்த மாதிரியான ஆசைகள், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற மன உறுதி உங்களுக்கு இருக்கா? இந்த மாதிரியான மன உறுதியான எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வணிகத்தில் ஈடுபடுங்க, வர்த்தகம் பண்ணுங்க. வணிகமும் வர்த்தகமும் ரெண்டும் ஒன்று தாங்க. ரெண்டில் எதை நீங்கள் பண்ணினாலுமே மிகப்பெரிய உயரங்களையும் சிகரங்களையும் நீங்கள் அடையலாம். வாழ்க்கையில் மிகப்பெரிய வளமையான ஒரு வாழ்க்கை வேணுமா? இல்லை நம்ம நிறையா பேருக்கு சேரிட்டபிளாக நிறையா விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிறையா மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு, துன்பப்படுற மக்களுக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் உதவணும், அவர்களையெல்லாம் மேலே தூக்கி விடணும், அவர்களையெல்லாம் உயர்த்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்கா? அப்போ அதுக்கு பெரிய பணம் வேணும் இல்லைங்களா? மிகப்பெரிய ஒரு பண பலம் வேணும் உங்களுக்கு. இந்த பணபலத்தை அடையணும்னா ஒரே வழி, வணிகம் பண்ணுங்க, வர்த்தகம் பண்ணுங்க. இந்த வணிகம் பண்ணக்கூடிய நபர்கள், வர்த்தகர்கள், வணிகர்கள், இவங்க தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க பணம் சம்பாதிச்சிருக்காங்க, பணம் ஈட்டியிருக்கிறாங்க. இதில் நம்ம குறிப்பாக ஒரு கம்யூனிட்டி பீப்புளை நம்ம எடுத்துக்கலாம். செட்டியார்கள், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செட்டியார்களை நம்ம சொல்லுவோம், வணிக பாரம்பரியம் கொண்ட நபர்கள்னு சொல்லிட்டு. இந்திய அளவில் பார்த்திங்கன்னா மார்வாடிஸ், குஜராத்திகள், அவங்கள நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். வணிகத்திற்கிடவே அவங்க தங்களுடைய பரம்பரை பரம்பரையாக வணிகத்தை வளர்த்துவதிலேயே அவங்க பெரும்பான்மையான நபர்கள் ஈடுபட்டிருக்காங்க. வணிகர்களுடைய ஒட்டுமொத்த குழுமம் அது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே செட்டியார்கள் எப்படி வணிகத்தையே தங்களுடைய முக்கிய தொழிலாக எடுத்து பண்ணுறாங்களோ அதே மாதிரி அங்கே மார்வாடிகள், குஜராத்திகள் வணிகத்தையே தங்களுடைய முக்கியமான ஒரு தொழிலாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த வணிகத்தினால என்னங்க அப்படி பெரிய அளவில் சாதிக்க முடியுது? ஏன்னா வணிகம் நம்ம யாருக்கு பண்ணுறோங்க, யாருக்கு இடையில பண்ணுறோம்? அந்த காலத்தில் இந்த பண்டமாற்று முறைன்னு ஒரு முறை இருந்துச்சு. அந்த முறை மூலமாக நம்ம உற்பத்தி பண்ண அரிசியை இன்னொருத்தருக்கு நம்ம கொடுத்துட்டு அவங்க உற்பத்தி பண்ண பருப்பை நம்ம வாங்கிக்குவோம். இப்படி தான் ஆரம்ப கால வணிகம் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலம் அது பல்வேறு விதமான பரிமாணங்களை அடைஞ்சு மிகப்பெரிய அளவில், மிகப்பெரிய நெட்வொர்க்காக உலக அளவில் நம்ம நாடுகளையும் தாண்டி அயல் நாடுகளுக்கு போய் உலக அளவில் பிரசித்தி பெற்றிருக்குது. மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு நெட்வொர்க் அமைச்சிருக்குது. அப்போது இந்த நெட்வொர்க்கில் நம்மளை இணைச்சிக்கிட்டோன்னா, இந்த வணிகம்ங்கிற ஒரு நெட்வொர்க்கில் நம்மளை இணைச்சிக்கிட்டோன்னாலே நம்முடைய வெற்றியில் ஒரு பாதி நம்ம அட்டைன் பண்ணிட்டோன்னு அர்த்தங்க. எப்படின்னா, அந்த நெட்வொர்க்கில் நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டாலே நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அந்த வணிகமே நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கும், நம்மளை இழுத்துரும். இதுதான் வணிகத்துக்கு உண்டான ஒரு தன்மை. யாரெல்லாம் வணிகத்துக்குள்ளே உள்ளே வராங்களோ அவங்களையெல்லாம் தனக்கு தேவையான வழிமுறைகளில் வணிகம் அவர்களை பயன்படுத்தி கொள்ளும். இவ்வாறு வரக்கூடிய நபர்கள் அனைவரையுமே அது மிக சிறப்பாக அது பயன்படுத்தும் போது மிகப்பெரிய ஒரு வணிக முன்னேற்றம் ஏற்படுது. ஒரு வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் வளரணும் அப்படிங்கும்போது அதற்கு தேவையான ஹியூமன் எனர்ஜி, ஹியூமன் பவர் நம்மளாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும். இதை பற்றி உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒருத்தர் பணியில் இருந்து ஆயுள் காலம் முழுக்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் என்னத்தங்க பெருசாக சம்பாரிச்சிட முடியும்? அவருடைய குடும்பத்துக்கு தேவையான உணவு தேவை, உறைவிட தேவை, உடை தேவை, இதை தாண்டி அந்த தன்னுடைய மகன்களுக்கு, மகள்களுக்கு, வாரிசுகளுக்கு உரிய ஒரு படிப்பு, கல்வி அறிவை உருவாக்குறது, திருமணம் செய்து வைத்தல், முக்கியமாக ஒரு சொந்த வீடு கட்டிக்கிறது. இதை தாண்டி அவங்கனால வேறு எதை பற்றியுமே சிந்திக்கவும் முடியாது, செயலாற்றவும் முடியாதுங்க. ஆனால் இதே இது வணிகத்தில் நம்ம இன்வால்வ் ஆகிட்டோம் அப்படின்னா அது ஒரு எல்லையற்ற கடல் மாதிரிங்க.
நம்ம தொடர்ந்து வணிகம் செய்ய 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 தேவைகள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. மக்களுடைய அன்றாட தேவைகள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மனிதருடைய தேவைகள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. முதல்ல உணவு தேவை, உடை தேவை, உறைவிடம் தேவை. இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் மனிதர்கள்லாம் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதையும் தாண்டி பல்வேறு விதமான தேவைகளை நோக்கி மக்கள் ஓடிட்டுருக்கிறாங்க. புதிய புதிய தேவைகள் உருவாகுது. மீண்டும் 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 அந்த தேவைகள் எல்லாமே பழமை அடைஞ்சு போகுது. புதிய தேவைகள் மீண்டும் மீண்டும் உருவாகுது. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இது ஒரு பெரிய சைக்கிளிக் எஃபெக்ட் மாதிரி. இதுக்கு என்றைக்குமே முடிவில்லை, இதுக்கு முற்றுப்புள்ளியும் கிடையாது. இது தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக வளரக்கூடிய, தொடர்ச்சியாக தன்னை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வணிகம், வர்த்தகம் தான். இந்த துறைகளில் நீங்கள் என்னைக்கு காலடி எடுத்து வைக்கிறீங்களோ, என்னைக்கு இந்த துறைகளில் நம்ம சாதிக்கணுங்கிற மன உறுதியோடு நீங்கள் அந்த துறையில் நுழையிறீங்களோ, அது எந்த பொருளாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் என்னைக்கு நுழையிறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய வெற்றியும் உங்களுடைய உயர்வும் உங்களுடைய வளமையும் உறுதிப்படுத்தப்படுது. தொடர்ந்து இதே எண்ணத்தில் நோக்கத்தில் யாரெல்லாம் தொடர்ந்து உழைக்கிறாங்களோ, தங்களுடைய முழு ஆற்றலையும் செலவு பண்ணுறாங்களோ, தங்களுடைய முழு அறிவு, ஆற்றல், திறமை, உழைப்பு எல்லாத்தையும் ஒரே கோணத்தில் குவித்து வர்த்தகம்தான் என்னுடைய எதிர்காலம், வணிகம்தான் என்னுடைய எதிர்காலம் அப்படின்னு நினச்சி செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி பிரம்மாண்டமாக மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறியிருக்காங்க. உலக அளவில் ஆகட்டும், இல்லை ஒவ்வொரு நாட்டு இந்திய அளவில் ஆகட்டும், இல்லை தமிழ்நாட்டு அளவில் ஆகட்டும், யாரெல்லாம் வர்த்தகத்தை தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையாக எடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி மிகச்சிறப்பான ஒரு இடத்துல இருக்காங்க. பல நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு, ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுத்து அவர்கள் அத்தனை குடும்பங்களும் வளமாக வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நபர்கள்னால தான் தாங்கள் நினைத்த இந்த சேரிட்டபிளான விஷயங்கள், சமூக சிந்தனையோடு சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்கனால தான் உருவாக்க முடியும். இவங்க நினச்சா தான் அந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவுறதுக்கு முடியும். அப்போ இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இருக்குதா?
மிகப்பெரிய அளவில் வளமை அடையணும், மிகப்பெரிய அளவில் எல்லாராலும் பாராட்டப்படணும், புகழப்படணும், மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கணும். நம்ம இந்த சமூகத்தில் வாழ்ந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் தேவை நமக்கு. இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா? கொஞ்சம் கூட தயங்காதீங்க. வர்த்தகத்திலையும் வணிகத்திலையும் குதிச்சிருங்க. நீங்கள் மிகப்பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வளமையான எதிர்காலமும் இந்த வர்த்தகத்தில் இருக்குது. இதை தெரிஞ்சு உணர்ந்து உள்ளே வாங்க. அடுத்த எபிசோடில் வேறு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.